கயிறு வாங்க.
மாடு கயிறு வாங்கலாம்ல? ஓகே, மாடு கயிறு வாங்க. விதிமுறையெல்லாம் தெரியுமில்ல? இப்ப தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களின் அசுரன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் அணைக்கரைப்பட்டி ஊராட்சி ஓசாரி பட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற நாகம்மாள் திருக்கோவில் பதினோராம் ஆண்டு பால்குட திருவிழாவை முன்னிட்டு ஓசாரிப்பட்டி பாரதி நகர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் இணைந்து நடத்தும் தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதூர் ஆண்டிசாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர் அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பூங்குன்ற நாடு ஸ்ரீ கருப்ப துணையோடு கடமங்குளம்
கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் வாடிவாசல் புகழ் கோவை சுசி திவ்யா இடியாப்ப சிவாவு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழர் தேசம் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம் லோகநாதன் அம்பலம் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் வாடிவாசல் புகழ் கோவை திவ்யா இடியாப்ப கடம் கடை சிவாவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு புதுகை மாவட்டம் தலைவர் கட்டையம்பட்டி
இந்த மாட்டிற்கு சிறப்பு
சிங்காரம் அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கல்லாம்பட்டி சின்னையா குமார் அவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவனர் வைரவேல் அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியில கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நல்லி அம்பலம் பி ராஜா அவர்கள் அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மரியாதை நிமித்தமாக களமிறக்கப்பட வேண்டிய காலை நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற, சென்ற இடமெல்லாம் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை மரியாதை நிமித்தமாக களமிறக்கப்பட வேண்டிய காலை கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீர சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நல்லி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களுடைய சகோதரர் பெரியசாமி அவர்களுக்கு மாலை மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளரும் பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவரும் அண்ணன் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவனர் வைரவேல் அம்பலம் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை வெட்டியோ சுண்டியோ கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கிடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மாறுவட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியான ஓசாரி பட்டி மண்ணிலே பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே அசுரன் காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சில்லு சில்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செத்திடவா.
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்வுத்தாடி இளம் கொத்தி மந்துவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்தீரா காளையா
காளை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாபா அமைதியார்கள் ஜோராசி எதிரி உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வே புதிர் ஆண்டிச்சாமி துணையோடு
திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களின் அசுரன் காளை.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
எங்க பார்ப்ப பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகியும் சிறுகுடி ராஜேந்திரன் சரவணன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சந்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சந்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக மரியாதை நிமித்தமாக களமிறக்கப்பட வேண்டிய காலை திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை ஆயத்தப்படுத்திட்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை இளங்கருத்து காலை வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு
திருச்சி மாவட்டம் நன்னி அம்பலம் P.ராஜா அவர்களின் அசுரன் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரகா.
பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேப்புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் P.ராஜா அவர்களின் அசுரன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் புதுக்கோட்டை மாவட்ட பிடாரம்பட்டி நம்பி நாச்சி அம்மன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து
வீட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி விளக்க பெருமை சத்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மரியாதை நிமித்தமாக களமிறக்கப்பட வேண்டிய காலை திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு
திருச்சி நன்னி அம்பலம் P.ராஜா அவர்களின் அசுரன் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், உங்க பாப்பா அமைதியா இருங்க, சோரா சீட்டு கத்திரி வீர உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி விளக்க பெருமை சத்திடவா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நீங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு
திருச்சி நன்னி அம்பலம் P.ராஜா அவர்களின் அசுரன் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோடு கடப்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராதோ.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
நல்ல ஜோரா சீட்டு எதிரே விலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி விளக்க பெருமை சத்திடவா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி முன்னாடி கழுத்துல துண்டு சுத்தி கண்ணா தம்பி உட்கார்ந்து இருக்கீங்க, நேரம் எந்திரிச்சுட்டு விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு எதிரி விலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. இப்ப எட்டாம் நம்பரு சேஃபா இறங்கிடுங்க. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ கருப்பர் துணையோர் பக்குலம் எஸ் எம் கே நண்பர்களுக்கு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. திருச்சி நன்னியம்பலம் P.ராஜா கா அர்சுரன் காலையுடைய உரிமையாளர் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயம் களமிறக்கப்பட வேண்டிய காலை மரியாதை நிமித்தமாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை விரைந்து கொண்டு வாங்கனே.